Thamos எல்லாம் இருக்கீங்க. எனக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் பேட்டரி சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லித்தியம் பேட்டரிஸ் உங்களுக்கு கம்பெனி வந்திருக்கு. இந்த பேட்டரி நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நம்ம பிரிக்க போகிறோம். பிரித்து சர்வீஸ் பண்ணுறோம், உங்களுக்கு எப்படி காட்ட போகிறோம், ஓகேங்களா? மற்றபடி இந்த உங்களுக்கு பேட்டரி சர்வீஸ் பண்ணுவோம். பேட்டரி சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இதை பண்ணிகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவாக பேட்டரியில் மாற்றி கொடுத்துட்ருக்கோம். எல்லா பேட்டரியும் நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. கடை இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கு. இப்போ தான் உங்களுக்கு பேட்டரி எடுத்து காட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிக்க போகிறோம். இந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டி முடிச்சு உள்ள அடுத்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சாச்சு. உங்களுக்கு அடுத்து இப்போ உள்ள பேட்டரி பார்த்தீங்கன்னா எத்தனை செல்லு போயிருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு போல்ட்டு கழட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உருவினு வந்துடும் உங்களுக்கு, ஓகேங்களா? இதாங்க பேட்டரி பேக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்செல்லாம் இருக்கும், எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கே ஆல்ரெடி கூட சர்வீஸ் பண்ண பார்ட்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணியிருப்பாரு எடுக்கு. வாங்க பிரித்து பார்ப்போம். இருங்க கைஸ், பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்குது. நான் கமுத்தி கொட்டிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேங்க. கைஸ் பற்றி நம்ம கமுத்தி கொட்டியாச்சு. நம்ம உருவிட்டு இதாங்க கைஸ் பேட்டரி. உங்களுக்கு பாருங்க என்ன ஃபால்ட்டுன்னு நம்ம இப்படி பார்த்துக்கலாம். பற்றி நம்ம வச்சுருக்கோம். போல்ட்டில் அதிலே போட்டுடலாங்க. போல்ட்டு இந்த பஞ்சில் அதிலே போட்டு திருப்பி ரிட்டன் போடுறதுக்கு வேணும். இப்போ நம்ம வாங்க பிரிப்போம். ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் பேட்டரி சர்வீஸ் பண்ணாலும் கொரியர் அனுப்பிச்சுடுங்க. நீட்டாக பண்ணி சர்வீஸ் பண்ணால் மாற்றி ரெடி பண்ணிக்கலாம். புது பேட்டரி யாராக இருந்தாலும் பண்ணிக்கலாம். புது பேட்டரி வேணாலும் சொல்லுங்க, பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 2 வருஷம் வாரண்டியோட பண்ணிக்கலாம். அது நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லித்தியம் பேட்டரிங்க. இது ஆல்ரெடி பிரிச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்சிங் போட்டு பார்த்துலாருங்க. பேலன்சிங் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சொல்கிறேங்க. பேலன்சிங் பார்த்தீங்கன்னா போட்டுடலாங்க. இப்போ என்ன மைனஸு இருங்க, பேலன்சிங் கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா பேலன்சிங் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா பேலன்சிங் ஓடிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா பேலன்சிங் கனெக்ட் பண்ணிக்கலாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இதாக காட்டிடுங்க இருங்க. மொத்தம் 20 சீரீஸுங்க, 20 பண்ணிக்கலாம் சீரீஸு. இன்னும் பார்த்தீங்கன்னா 20 சீரீஸு. மினிமம் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 3.6 வரணுங்க. பார்த்தீங்கன்னா 3.5 இருக்குது. அப்படிங்கும்போது இது மாற்றி ஆகணும். இந்த 1 2 4வது சீரீஸ் 12வது சீரீஸு பார்த்தீங்கன்னா 4 1 2 3 4, மொத்தம் 4 சீரீஸ் மாத்திரமா வருதுங்க. 4 சீரீஸ் மாத்திரமா வருது. மீதியாக கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. மொத்தம் 4 சீரீஸ் அவுட்டு. அது பார்த்தீங்கன்னா 4 சீரீஸ் மாற்ற போகிறேங்க. மாற்றிக்கலாருங்க. அப்படியே பேலன்சிங் போட்டு விடுவோம், பார்த்துக்கோங்க.